தைலாபுரத்தில் தைத்திருவிழா. அண்ணன் சீமான் சொல்கிற மாரி அது அப்பா மகன்குள்ள சின்ன உரையாடல், அவ்வளோதான். எல்லா கட்சியிலையும் நடக்கிறது தான் சொல்லிட்டு அன்றைக்கி அண்ணன் சீமான் சொன்னாங்க. அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் இது வந்து கருத்து வேறுபாடு இல்லை, கருத்து பகிர்வு ரொம்ப அழகாக சொன்னாங்க. இதை ஒரு ஊடகங்கள் அப்பா பையன் பிரிஞ்சிட்டாங்க, கட்சி ரெண்டாக உடஞ்சிட்டு இவ்வளோ ஒரு பெஸ்ட்டான என்னத்தை சொல்கிறது, இந்த ஊடகங்களை பற்றி நான் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியல. பனையூரில் போய் வாசல்லையே கூட்டம் வந்துட்டான்னு பார்த்த ஊடகங்களும் நான் அன்னைக்கு பார்த்தேன். இந்த உழவர்களுக்காக அம்மாம்பெரிய மாநாடு, உழவர்களுக்காக அம்மாம்பெரிய மாநாடு நடத்தின ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கட்சி நடத்தாது. 10 ஏக்கர் நிலப்பரப்பில் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அதை ஒரு லைவ் போட முடியல உங்களால். ஒரு நடிகர்கள் ஒரு மாநாடு நடத்துறாருன்னு ஒரு லைவ் போடுறீங்க, இதை ஒரு மாநாடு போட முடியல உங்களால். ஒரு அப்பா பையன் பிரச்சனையை போட்டுட்ருக்கீங்க, அவ்வளோதான். இன்றைக்கி தைத்திருவிழா, சித்திரை நிலவில் முழு நிலவில் வன்னியர் திருவிழா. இதில் என்ன ஊடகங்களுக்கு ஒரு சந்தோஷம்னு தெரியல இவங்க பிரியறதில்.